ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைட்டு குட்டிங்களுக்கு சாப்பாடு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயிர் சாதம் கலந்து பாப்பா குட்டிங்களுக்கு வச்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு இருக்கு. அதோட இன்னொரு ஜீவனும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. நத்தை வந்து பால் குடிக்குது. தெரியுதா? நல்லா தெரியுதா உங்களுக்கு? ஏன் பாருங்க, அன்னைக்கு ஒரு நாள் நத்தை இதில் கொஞ்சோண்டு பால் இருந்துச்சு. அது உள்ளக்க உட்காந்து பார்த்தா ஃபுல்லாக எம்டியாக இருந்துச்சு. நத்தை மட்டும் இருந்துச்சு. அதில் எல்லா பாலும் காலி ஆயிடுச்சு. சரி, இன்னைக்கு பால் வச்சிருக்கேன். அந்த பாலை இவங்க குடிக்கல. இங்க பாருங்க, நத்தை உறிஞ்சிக்கிட்டு இருக்குப்பா அந்த பாலை. பால் நத்தை வந்து பாலை குடிக்கிறத நான் இன்னைக்கு தான் பாக்குறேன், கண் கூட பாக்குறேன். எவ்வளோதான் உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்கு. பரவாயில்ல, குடிக்கட்டும். அதுக்கும் பசிக்குமோ என்னவோ தெரியல. ம் இங்க பாருங்க, நல்லா தெரியுதா குடிக்கிறது? வாயை பாருங்க, உறிஞ்சு உறிஞ்சு குடிக்குது பாருங்க, தெரியுதா? ஐயோ கடவுளே. சாப்பிட்டீங்களாடா தயிர் சாதம்? ஆ, நைட்டில் தயிர் சாதம் தான் சாப்பிட்றாங்க. அதுக்காக தான் நான் வீடியோ எடுத்தேன். இங்க பார்த்தீங்களா? Okay, bye.